இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி
என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து
உமது கரம் என்னோடு இருந்து
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபம் பண்ணினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் ஜெபம் பண்ணினதை தேவன் அருளினார்.
ஆதலால்
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே யாபேசு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம்.
ஹalleluya.
இஸ்ரவேலின் தேவனே, என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் என்னை விலக்கி காத்தருளும் என்று யாபேசு ஜெபித்த பொழுது அந்த ஜெபத்தை கேட்ட தேவன் யாபேசை அவன் ஜெபத்தின் பிரகாரமாய் அவனுக்கு அருளி அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த வார்த்தையை கேட்கிற தேவச்சனமே, கர்த்தர் இந்த கால வேளையிலே நம்மிடத்தில் பேசுகிற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
யாபேசின் தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறபடினாலே, யாபேசின் தேவனிடத்திலே நாம் ஜெபிக்கிறபடினாலே, யாபேசை ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறார், நான் யாபேசை போலவே உன்னையும் ஆசீர்வதித்து, நான் யாபேசை போலவே உன் எல்லைகளும் பெரிதாக்கி ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
பிரியமான தேவஜனமே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அடிப்படையே ஜெபம்தான். ஆமென்.
ஆமென்.
எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அடிப்படையே என்னதுங்க?
அடிப்படை ஜெபம்.
ஜெபம்தான். அல்லேலூயா. ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் பிசாசுகள் நடுங்கும். ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்தால் மந்திர பில்லி சூனிய கட்டுகள் செயலிழந்து சுட்டரிக்கப்படும். அதுதான் ஜெபம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. இந்த மீன் வலையை வீசும் போது அந்த வலை என்ன செய்யும் தெரியுமா? எல்லா விதமான மீன்களை என்ன செய்யும்? இழுத்து கொண்டு வரும். அதே போலதான் ஜெபம் என்பது ஒரு மீன் வலையை போன்றது. அல்லேலூயா.
ஹalleluya.
அந்த ஜெபம் என்ற மீனை வீசும் போது வானத்திலும் பூமியிலும் உள்ள சகல ஆசீர்வாதங்களையும் நம்மிடத்திலே அது இழுத்து கொண்டு வரும். அதுதான் ஜெபம். பேதுரு என்ன செய்கிறார்? வலைய வீசி போடுகிறார்.
போட்டார்.
இப்போ இழுக்கும் போது வேதம் சொல்லுகிறது, வலை கிழியத்தக்கதாய் படகு நிரம்பத்தக்கதான திரளான மீன்கள் பேதுருவின் வலையிலே அகப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பிரியமான தேவஜனமே, நீங்கள் செய்து வருகிற ஜெபங்கள் திரளான ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் உங்களிடத்திலே கொண்டு வரப்போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிகள் நல்ல கரங்களை ஆமென் சொல்லுங்க. யாபேசு இப்படிதான் ஆசீர்வதிக்கப்பட்டார், பேதுரு இப்படிதான் ஆசீர்வதிக்கப்பட்டார், யாக்கோபும் இப்படிதான் ஆசீர்வதிக்கப்பட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாக்கோபு தேவனுடைய பாதத்தை பிடித்துக் கொண்டு என்னை ஆசீர்வதியும் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபித்த போது கர்த்தர் யாபேசையும் பேதுருவையும் யாக்கோபையும் என்ன செய்றாரு?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வதி. ஆகவே தேவனுடைய பாதத்தை பிடித்து ஜெபிக்கிறவர்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய பாதத்தை பிடித்து ஜெபிக்கிறவர்கள் நிச்சயமாய் என்ன செய்யப்படுவார்கள்?
பாதத்தை ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பக்கத்துல கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, சிஸ்டர், பிரதர், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவார். அது வரைக்கும் ஜெபத்தை விட்டுறாத. அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பார், உன் எல்லைகளை பெரிதாக்குவார். அது வரைக்கும் என்ன செய்யாத, ஜெபத்தை ஒருபோதும் எக்காரணத்தை கொண்டும் என்ன செய்யாத, நிறுத்தவே நிறுத்தாத.
ஜெபத்தை விடாத, விடாத.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருத்தர் சொன்னாரு, ஜெபம் எப்படி இருக்கணுமா? நாம் இழுக்கிற மூச்சு போல இருக்கணுமா? எப்படி நம்ம மூச்சு இழுக்கிற என்னைக்காவது நம்ம கவுண்ட் பண்ணிருக்கிறோமா? இல்ல நம்ம மூச்சு இழுக்குதா நமக்கு என்னைக்காவது தெரியுதா? ஸ்பெசிபிக்கா நம்ம கவனிக்கும் போது தான் நம்ம பிரீத்திங் பண்றது நம்ம என்ன செய்யறோம். இல்லைன்னா நம்ம பேசும்போது, சிரிக்கும் போது, தூங்கும் போது எல்லா நேரத்திலும் நம்ம பிரீத் பண்றது நமக்கு என்ன செய்யாது, அவர் கான்சியஸ் வராது. ஜெபமும் அப்படிதான் இருக்கணுமா? எப்படி கணக்கு வச்சு என்ன செய்யக்கூடாதா? ஜெபிக்க கூடாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
காலையில ஜெபிச்சுட்டோம், இதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது, அடுத்த நாள் தான் ஜெபிக்கணும் அப்படின்னு இவ்வளவு நேரம் தான் ஜெபிக்கணும், இவ்வளவு டைமுக்குள்ளதான் ஜெபிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, வைக்காமல் எப்பொழுது வேணாலும் எவ்வளவு மணி நேரம் வேணாலும் நம்ம தனிப்பட்ட முறையில என்ன செய்யணும், ஜெபிக்கும் போது அன்லிமிட்டடா ஜெபிக்கும் போது அன்லிமிட்டடா தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜெபி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்லிமிட்டடா நமக்கு என்ன ஞாபகம் வருது? இனிமே ஜெபம் தான் ஞாபகத்துக்கு வரணும். அன்லிமிட்டட்னா என்னதுங்க?
ஜெபம்.
அன்லிமிட்டடா ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. யாக்கோபு அவர் பிளான் பண்ணல, நைட்ல இருந்து இப்ப நைட்டு ஜெபம் ஸ்டார்ட் பண்றாரு யாக்கோபு. எப்ப முடிக்கணும்? எப்ப முடிச்சாரு? காலையில முடிச்சாரு. ஒரு பிளான் இருந்துச்சு, ஆசீர்வாதம் பெறாத வரைக்கும் ஜபத்தை விடக்கூடாது. இதுதான் அவனுடைய பிளான். எது? ஆசீர்வதிக்கப்படாத வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? ஜீவனை வேணா விட்டுடலாம், ஜபத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாதுன்ற ஒரே பிளான் தான் யாரு? யாக்கோபு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் இரவெல்லாம் இவன் விட்டுருவான், இவன் விட்டுருவான், இப்ப தூங்கிடுவான், இப்ப அசந்துருவான், இப்ப டயர்ட் ஆயிடுவான் அப்படின்னு தேவனும் என்ன செஞ்சாரு? அப்படியே டைம் பாஸ் பண்ணாரு. ஆனா இந்த மனுஷன் பொழுது விடிஞ்ச போதிலும் கூட இவன் ஜெபத்தை விடல. அல்லேலூயா. பொழுதே விடிஞ்சிருச்சு, ஆனா இவன் என்ன விடல? ஜெபத்தை விடல. தேவன் சொல்றாரு, போதும்பா, பொழுது விடுகிறது. எது? போதும். அவரே சொல்றாரு, என்னது? போதும்பா, போதும், பொழுது விடுகிறது, நான் என்ன பண்ணோம்? நான் போகணும், என்னை விட்டுருன்னு கெஞ்சுறாரு. சரி ஆண்டவரே நீங்க போங்க அப்படின்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? பொழுது விடியுதோ இல்லையோ, இல்ல திரும்பி நைட் கண்டினியூ ஆகுதோ தெரியாது, எனக்கு வேண்டியதெல்லாம் ஆசீர்வாதம், அதை கொடுத்துட்டு நீங்க தாராளமா கிளம்பலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஜெபம் தான் யாக்கோபுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணும்போதே வாட்சை பார்த்து ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணினே இருக்கும்போது வாட்சை பார்த்துட்டே இருக்கிறோம். ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யறோம்? வாட்சை பார்த்துட்டு இருக்கோம். இல்லையா? தனிப்பட்ட முறையில ஜெபிக்கும் போது என்ன செய்யணும்? ஒரு சமாதானம் வரும் வரைக்கும், ஒரு வசனம் தேவன் கொடுக்கிற வரைக்கும், ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிற வரைக்கும் நம்முடைய முழு பலனையும் ஜெபத்துல என்ன செய்யணும்? செலவழிக்கணும்.
ஹல்லேலூயா.
எப்படிங்க? ஒரு காரியத்திற்காய் ஜெபிக்கும் போது ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். அப்ப அந்த ஜெபம் கர்த்தருடைய சமூகத்திற்கு போகுமானால், கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்பாரானால், ஆண்டவர் உடனே என்ன செய்வார் தெரியுமா? நம்ம இடத்துல பேச ஆரம்பிச்சார். நம்ம ஜெபிக்கும் போதே ஒரு சமாதானத்தை நம்மால என்ன செய்ய முடியும்? உணர முடியும். அப்படி உணர பட்சத்துல ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு விட்டார் என்று அர்த்தம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்காவது இருக்குதா? அல்லேலூயா. ஜெபிக்கும் போதே ஒரு வசனம் டக்குன்னு பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்துருவார். ஜெபிக்கும் போதே ஒரு சமாதானம் வந்துரும். ஜெபிக்கும் போதே ஒரு சந்தோஷம் வந்துரும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே பெரிய ஒரு திருப்தி இருக்கும். நான் பெரிய வயிறு ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்ட மாதிரி என்னது? ஆமா, ஒரு திருப்தி உண்டாகும் பாருங்க. அந்த ஜெபத்தை கேட்டதற்கான
என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
தீங்கு என்னை துக்க.
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும்.
அப்போ யாபேசு அவன் மிகுந்த துக்கத்தோடு ஜெபித்த ஒரு மனுஷன். யாபேசு ஜெபம் எப்படி இருந்துச்சு?
மிகுந்த துக்கத்தோடு.
அவன் துக்கம் நிறைந்தவனாய், மிகுந்த துக்கத்தோடு, வியாகுலத்தோடு, மிகுந்த மனவேதனையோடு அவர் என்ன செய்யறாரு? யாபேசு ஜெபிக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ அவன் தாய் எப்படி பெற்றெடுத்தாளாம்?
துக்கத்தோடு.
துக்கத்தோடு யாபேசை பெற்றெடுத்தார். இல்லையா? துக்கத்தோடு. அந்த துக்கம் அவன் பிறந்தது முதல் அவன் வளர்ந்த வரைக்கும் அந்த துக்கம் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருந்துச்சு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில போராட்டங்கள், ஒரு சில பலவீனங்கள், ஒரு சில காரியங்கள் நம்ம என்ன செய்யும் தெரியுமா? பின்தொடர்ந்து கொண்டே வரும். எங்க போனாலும் அந்த பிரச்சனை தீராமலே இருக்கும். என்ன பண்ணாலும் அந்த பிரச்சனை மாறாமலே இருக்கும். என்ன செய்தாலும் அந்த போராட்டங்கள் தீராமலே இருக்கும். காலங்கள் கடந்து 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 அநேக ஆண்டுகள் இல்லையா? வேதத்துல பார்க்கிறோம், 18 வருஷமா இவ்வளவு பேர் உண்டாக இப்படியா அநேக ஆண்டுகளாக, அநேக வருஷங்களாக சில பிரச்சனைகள் சிலர் என்ன செய்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பாருங்க.
தாங்கி.
அவங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் அந்த துக்கம், அந்த வேதனை, அந்த கஷ்டம் அவங்களை மேலும் என்ன செய்யும் தெரியுமா? வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை யாபேசை போல துக்கம் நிறைந்தவனாக, யாபேசை போல துன்பம் நிறைந்தவனாக நீ ஜெபம் பண்ணியிருக்கலாம், தேவ சமூகத்திற்கு வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நம்மை துக்கப்படுத்த அநேகர் இருந்தாலும் நம் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படி நம் தேவன் நமக்கு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என் தாய் என்னை துக்கத்தோடு பெற்றெடுத்து அந்த துக்கம் என் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தாலும் நான் எப்ப இயேசுவை பார்க்கிறேனோ, நான் எப்ப இயேசுவிடத்தில் ஜெபிக்கிறேனோ, அப்பவே என் துக்கத்தை எல்லாம், என் கண்ணீர் எல்லாம், என் கவலைகள் எல்லாம், என் வேதனைகள் எல்லாம் இயேசு சந்தோஷமாய் மாற்றுவார்.
ஆமென்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உன் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார்.
துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமா மாற்றுவார்.
அல்லேலூயா. சங்கீதத்தின் புஸ்தகத்துல 31ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது அங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, எனக்கு இரங்கும் ஆண்டவரே, நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன். இல்லையா? 31:9 சங்கீதம்.
நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாய் திறவாமல் மௌனமாயிருந்தேன்.
எனக்கு இரங்கும் கர்த்தாவே.
நம்ம சபைக்காரர் இப்ப வர வர என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் ஒன்று சொன்னா அவங்க ஒன்று வாசிக்கிறாங்க, ரொம்ப வாசிக்கிறதுக்கு லேட் பண்றாங்க.
எல்லாரும் என்னாச்சுன்னு தெரியல.
ಯೆಹೋವನೇ ಕರುಣಿಸು, ಕಷ್ಟದಲ್ಲಿ ಬಿದ್ದಿದ್ದೇನೆ.
ஆம், சங்கீதக்காரர் சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு இரங்கு, நான் எதுல இருக்கிறேன்? துக்கத்துல இருக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் நெருக்கத்துல இருக்கிறேன், நான் கவலையில இருக்கிறேன், நான் வேதனையில இருக்கிறேன், நான் வியாதியில இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யுங்க? எனக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நானே கஷ்டத்துல இருக்கிறேன், துக்கத்துல இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யுங்க ஆண்டவரே?
மனம் இறங்கும்.
ಕರುಣಿಸು.
மனம் இறங்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் மனதுருக்கத்தின் தேவன் என்று வேதம் சொல்கிறது. அவரை தேடி முடியாதவர்கள் யாரெல்லாம் வந்தார்களோ அவரெல்லாம் மனதுருகி அவர் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கி அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. இப்போ ஒருவேளை துக்கம் நிறைந்தவனாய், வேதனை நிறைந்தவனாய், நெருக்கப்படுகிறவனாய் நீ கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கலாம்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, நான் நெருக்கத்தையும் துக்கத்தையும் எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவேன். அல்லேலூயா. ஏன்னா உன் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது என்று கர்த்தர் சொல்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. என் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது.
கேட்கப்பட்டு
அல்லேலூயா, அல்லேலூயா. யாபேசின் ஜெபம் மாத்திரமல்ல, உன் ஜெபமோ ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு?
கேட்கிறது.
அதுக்கான பதில் தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ நெருக்கப்படுகிற துக்கப்படுகிற எனக்கு தெரியும், நான் அதை என்ன செய்ய போறேன்? சந்தோஷமா. அல்லேலூயா. அப்ப சீக்கிரம் ஆண்டவர் உன்னை வெளியே கொண்டு வர போறார். உன் துக்கத்திலிருந்து ஆண்டவர் என்ன செய்ய போறாரு?
வெளியே கொண்டு வர.
வெளியே கொண்டு வர போறார். உன் கஷ்டத்திலிருந்து ஆண்டவர் சீக்கிரமா உன்னை என்ன செய்ய போறாரு? வெளியே கொண்டு வருவார். உன் பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் சீக்கிரமா என்ன செய்வாரு? வெளியே கொண்டு வருவார். உன்னுடைய துக்கத்திலிருந்து ஆண்டவர் சீக்கிரமாய், உன் பலவீனத்திலிருந்து ஆண்டவர் சீக்கிரமா என்ன செய்வாரு? வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிப்பார். ஏன்னா நான் ஜெபிக்கிறவர் யாபேசின் தேவன். நான் ஜெபிக்கிற தேவன் யாரு? யாக்கோபின் தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாபேசுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி அல்ல, யாக்கோபுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி அல்ல. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவார். துக்கப்படுத்துகிற காரியம் உன்னை விட்டு ஆண்டவர் விலகச் செய்வார். அல்லேலூயா. உன்னை வேதனைப்படுத்துகிற காரியங்கள், துக்கப்படுத்துகிற காரியங்கள், கஷ்டப்படுத்துகிற காரியங்கள் உன்னை விட்டு தேவன் தூரமாக்க போகிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ செய்த ஜெபம் அப்படியே வந்து என்ன செய்யும் தெரியுமா? யாரெல்லாம் உன்னை நெருக்கப்படுத்துறாங்களோ, துக்கப்படுத்துறாங்களோ அவர்களை உன் ஜெபம் என்ன செய்யும் தெரியுமா? அவர்களை விட்டு உன்னை தூரப்படுத்தும். ஜெபம் என்ன செய்யும்? அவர்களை விட்டு உன்னை தூரப்படுத்தும் பாருங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் ஜெபம் செய்கிற ஒரு காரியம். எவ்வளோ காரியங்கள்ல நமக்கு என்ன செய்யுது? துக்கம் வருது. நம்ம மிகவும் நேசிக்கிறவர்கள் ஏதாவது ஒண்ணு பேசிட்டா உடனே நம்மளால என்ன செய்ய முடியாது, தாங்கவே முடியாது.
தாங்க
இல்ல, நம்ம அதை எல்லாருமே என்ன செஞ்சிருப்போம், அனுபவிச்சிருப்போம். ரொம்ப வேண்டியவங்க, நம்ம ரொம்ப அன்பு செலுத்துவங்க, நம்ம ஏதாவது செஞ்சுட்டா பேசிட்டா நம்ம இருதயத்துல மிகுந்த ஒரு துக்கம் வந்துடும், ஒரு கவலை வந்துடும், ஒரு வேதனை வந்துடும். இப்படி அநேகரால துக்கப்படுத்தப்பட்டு கஷ்டப்படுத்தப்பட்டவர்களாய் நம்ம காணப்பட பாருங்க. ஆண்டவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாரு, துக்கப்படுத்தவே மாட்டார்.
துக்கப்படுத்த
ஆண்டவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாரு, வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல. அதனாலதான் எப்பவுமே நம்ம ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரணும். எப்பெல்லாம் நெருக்கப்படுகிறோமோ, துக்கப்படுகிறோமோ, கவலைப்படுகிறோமோ, அப்போதெல்லாம் என்ன செய்யணும்?
ஆண்டு
ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும்போது ஆண்டவர் இளைப்பாறுதலை தருகிறார். சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, துக்கத்தோடு இருக்கிறவர்களே, வியாதியோடு பலவீனோடு இருக்கிறவர்களே, தேவ சமூகத்திற்கு வா.
பாரம் நீங்கள் எல்லாரும்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவ சமூகத்திற்கு வந்து ஜெபம் பண்ணு, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன், நான் சந்தோஷத்தை தருவேன், நான் சமாதானத்தை தருவேன், நான் விடுதலையை தருவேன், நான் சுகத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாரம் எதுவா இருந்தாலும் சரி, உன் துக்கம் எதுவா இருந்தாலும் சரி, உன் கவலை எதுவா இருந்தாலும் சரி, நீ எந்த காரியத்தை நெருக்கப்பட்டாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்துல வந்து ஜெபிக்கும் போது ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்னாள் வந்து ஜெபிச்சதுக்கு அப்புறம் பார்க்கிற வசனம் சொல்லுது, 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது, அதற்கு அப்புறம் அன்னாள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுது. நீ கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தமாக வைத்து உனக்கு கொடுக்கிறாரு.
ஆமென்.
அநேக காரியத்திலே துக்கப்பட்டவளாய், துக்கப்பட்டவனாய், கஷ்டப்பட்டவளாய் நீ காணப்படுகிற, இதற்கு அப்புறம் நீ துக்க முகமாய் இருக்க மாட்டாய் என்று கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதற்கு அப்புறம் நீ துக்கமா இருக்க மாட்ட, இதுக்கப்புறம் வேதனையா இருக்க மாட்ட, இதுக்கப்புறம் கஷ்டமா இருக்க மாட்ட என ஆண்டவர் உன் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்து விட்டார். வாசிக்கலாமா?
அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களை தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
அதுக்கப்புறம் அவள் துக்க முகமாய், ஏன்?
இருக்கவில்லை.
கர்த்தர் பேசிவிட்டார், கர்த்தர் ஜெபத்தை கேட்டு விட்டார்.
ஆமென்.
ஆனால் நான் என்ன செய்யக்கூடாது?
துக்கமுகமாய்.
நான் துக்கமா இருக்க மாட்டேன். ஹல்லேலூயா. நான் சந்தோஷமா இருக்க போறேன்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.